உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் திங்கள். திருமண வாழ்வில் மதிப்பு. திருமண வாழ்வு மணம் வீச வேண்டுமென்றால் அங்கே அன்பின் பூக்கள் நிறைந்திருக்க வேண்டும். அன்பின் முதல் பூ ஏற்பு என்றால் அன்பின் இரண்டாம் பூ மதிப்பு. அதாவது ஒருவரை மதிப்போடும் மாண்போடும் நடத்துவது ஏற்பின் அடுத்த கட்டமே மதிப்பு. சிலர் ஏற்பு செய்வார்கள், ஆனால் மதிப்பு கொடுப்பதில்லை. எடுத்துக்காட்டாக, சில வீடுகளில் பெண் குழந்தை பிறந்தால் வேண்டாம் வெறுப்போடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த குழந்தையை எடுத்து கெஞ்சுவதோ சீராட்டுவதோ, அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சுவதோ சீராட்டுவதோ நடக்காது. இதுவே ஏற்புக்கும் மதிப்புக்கும் உள்ள வேறுபாடு. மதிப்பு என்பது ஒருவரது ஆளுமையை ஏற்பது, அவரை பற்றி பெருமிதம் கொள்வது. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன். நான் உன்மேல் அன்பு கூர்கிறேன், ஆதலால் உனக்கு பதிலாக மானிடரையும் என் உயிருக்கு மாற்றாக மக்களினங்களையும் கொடுக்கிறேன். எசாயா நாற்பத்தி மூன்று நான்கு என்று கடவுள் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்வது இந்த மதிப்புக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. திருமண வாழ்வில் இந்த மதிப்பு மிகவும் அவசியமானது. எனவே தான் திருமண அருள் அடையாளத்தை பெறும்போது கணவனும் மனைவியும் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்று ஒருவருக்கொருவர் வாக்குறுதி வழங்குகின்றனர்.
இதற்கு திரு அவையின் அருள்பணியாளரும் இரண்டு சாட்சிகளும் அங்கே கூடியிருக்கும் அனைவரும் சாட்சிகளாய் இருக்கின்றனர். எனவே வாழ்நாள் முழுவதும் இருவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்தால் மட்டும் போதாது, அந்த அன்பின் வெளிப்பாடாக ஒருவரை ஒருவர் மதிக்கவும் வேண்டும். மதிப்பு ஓர் இறையியல் பண்பு. மதிப்பு என்பது ஒரு மாந்த நேய மனநிலை மட்டுமல்ல, இறைவன் விரும்புகிற ஒரு பண்பும் கூட. எனவே தான் எல்லாருக்கும் மதிப்பு கொடுங்கள், சகோதர சகோதரிடம் அன்பு செலுத்துங்கள், கடவுளுக்கு அஞ்சுங்கள், அரசருக்கு மதிப்பு கொடுங்கள். ஒன்று பேதுரு ரெண்டு பதினேழு என்கிறார் பேதுரு. நாம் பிற மனிதர்களை மதிக்கும்போது கடவுளின் அன்பு கட்டளையை நிறைவேற்றுகிறோம். பிறரை மதிப்பின்றி மாண்பின்றி நடத்தும்போது கடவுளையே அவமதிக்கிறோம். கணவன் மனைவியை மதிக்க வேண்டும் என்பது பண்பாடு மட்டுமல்ல, இறைவனின் எதிர்பார்ப்பும் கூட. எனவே தான் பவுலடியார், உங்களில் ஒவ்வொருவரும் தம் மனைவியை தூயவராக கருதி மதிப்புடன் நடத்த அறிந்திருக்க வேண்டும், ஒன்று தெசலோ நான்கு நான்கு என்று கணவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இந்த மதிப்பு மனநிலை சொல், செயல் மூன்றிலும் வெளிப்பட வேண்டும். சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும். சீராக் ஞானம் மூன்று எட்டு என்னும் இறைமொழி சொல்லும் செய்தி என்னவென்றால், மதிப்பு என்பது செயலில் மட்டுமல்ல, சொல்லிலும் வெளிப்பட வேண்டும். எத்தனை கணவர்கள் தம் மனைவியின் மதிப்பின்றி மாண்பின்றி அழைக்கப்படுகின்றனர். பிறரது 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 முன்னிலையிலும் மனைவியை மாண்புடன் மதிப்புடன் நடத்தும் பேசும் கணவர்கள் பேறு பெற்றவர்கள். எனக்கு தெரிந்த ஒரு கணவர் தன் மனைவியை பற்றி பொது இடங்களில் பேசும்போது, என் மனைவி சமைத்து கொடுத்தார்கள், என் வீட்டம்மா எனக்கு உதவி செய்தார்கள் என்று மரியாதை பான்மையிலே பேசுவதை வியப்புடன் கவனித்திருக்கிறேன். நெடுநாள் பழக்கத்தின் காரணமாக அது அவருக்கு இயல்பாகவே வந்தது, செயற்காக செயற்கையாகவே தோன்றவில்லை.
நல்ல கணவர்கள் இந்த எடுத்துக்காட்டை பின்பற்றலாமே. அதுபோலவே பொது இடங்களில் மனைவியரை கடிந்து கொண்டு முகம் கடுகடுப்பது, மனைவியின் குடும்பத்தை இளக்காரமாக பேசுவது போன்றவை மனைவியின் மாண்பை குலைப்பதோடு அவருடைய அன்பை இழப்பதற்கும் ஒரு காரணமாக மாறிவிடுகிறது. மனைவியை சொல்லிலும் செயலிலும் மதிக்கும் கணவரை மனைவி நெஞ்சினைக்க அன்பு செய்ய மாட்டாரா? பவுலடியாரைப் போலவே பேதுருவும் கணவர்கள் மனைவிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். திருமணமான ஆண்களை, உங்கள் மனைவியர் வலு குறைந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்களோடு இணைந்து வாழுங்கள். வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளராக இருப்பதால் அவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அப்போது தான் நீங்கள் தடையின்றி இறைவேண்டல் செய்ய முடியும். ஒன்று பேதுரு மூன்று ஏழு என்பது அவரது பரிந்துரை. மனைவியரை மதிப்பதற்கான காரணங்களாக அவர் தரும் இரண்டும் நமக்கு வியப்பூட்டுகின்றன. ஒன்று, மனைவியர் வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளர்கள். திருமணம் என்பது ஓர் அருள் அடையாளம். அந்த அருள் அடையாளம் வழியாக அவர்கள் கடவுளின் அருளை, ஆசிரை பெற்றுக்கொள்கிறார்கள். இறையருளுக்கு இருவரும் உடன் உரிமையாளர்கள், சம உரிமை பெற்றவர்கள் என்பது முதல் காரணம். இரண்டாவது காரணம், மனைவியரை மதிப்புடன் நடத்தும் கணவர்கள்தான் தடையின்றி இறைவேண்டல் செய்ய முடியும். வீட்டில் உள்ள மனைவியை அன்பு செய்யாதவர்கள் கோயிலில் உறையும் கடவுளை எப்படி அன்பு செய்ய முடியும்? அவருடைய இறைவேண்டல் எப்படி இறைவனால் ஏற்கப்படும்? மூன்றாவது காரணம், மனைவி கணவரை மதிக்க வேண்டும். கணவரை மதிக்காத பல மனைவியரும் நம்மிடையே இருக்கத்தான் செய்கின்றனர். ஒரு சில மனைவியர் சொல்லாலும் மதிப்பதில்லை, செயலாலும் மதிப்பதில்லை. பல மனைவியர் வெளிப்படையாக மதித்தாலும் உள்ளத்தில் மதிப்பதில்லை. காரணம், அந்த கணவர்கள் மதிப்புக்குரியவர்களாக நடந்து கொள்வதில்லை என்பது உண்மையே.
நான்காவது காரணம், தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர். தன் கணவனை மதிக்காத செருக்குற்ற மனைவியை இறைப்பற்றில்லாதவர் என அனைவரும் அறிந்து கொள்வர். சீராக் ஞான நூல் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு என்கிறது சீராக்கின் ஞான நூல். இறைப்பற்றின்மை, செருக்கு என இரண்டு காரணங்களையும் அது சுட்டி காட்டுகிறது. எந்த மனைவிக்கு இறைப்பற்று இல்லையோ, எந்த மனைவி தன் தோற்றம், குடும்ப பின்னணி, படிப்பு, வேலை, வாங்கும் ஊதியம் போன்ற காரணிகளால் தலைக்கணம் கொள்கிறாரோ அவர் எப்படி தன் கணவரை மதிப்பர்? எனவே இறை பக்தியும் பணிவும் இதற்கு மருந்தாக அமையும். சொல், செயல், மனநிலை, பார்வை, உடல், மொழி என பல விதங்களில் மனிதர்கள் மதிப்பை வெளிப்படுத்தலாம். திருமண அடையாளத்தால் இணைக்கப்பட்ட கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் இத்தனை விதங்களில் மதிக்க வேண்டும், மாண்புடன் நடத்த வேண்டும். அப்போது மன வாழ்வு நிச்சயம் மனம் வீசும். மனம் பெறுவோமா? பெற வேண்டும். ஆண்டவர் நிறைவாக உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.